தமிழகத்தில் பாஜக தோல்வி அடைந்தாலும் மத்தியில் ஆட்சியை பிடித்ததால் அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ஹெச் ராஜா பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார். நாட்டின் பதினெட்டாவது லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது. பாஜக மற்றும் தேசிய அளவில் இருநூற்றி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது நானூறு இடங்களை பெறுவோம் என்று கூறி வந்த பாஜக தலைவர்களுக்கு தேர்தல் முடிவு அதிர்ச்சியை அளித்தது. இதேபோல் தமிழகத்திலும் பாஜக வளர்கிறது, தமிழக மக்கள் பாஜகவுக்கு சப்போர்ட் செய்கிறார்கள் என்று பிரதமர் மோடி உள்பட பாஜக தலைவர்கள் பேசி வந்த நிலையில் இங்கும் பாஜகவுக்கு அதிர்ச்சியே காத்திருந்தது. ஒரு தொகுதியில் கூட பாஜக வெற்றி பெறவில்லை. தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையும் தோற்று போனார். தமிழகத்தில் காலூன்ற நினைத்து சினிமா பிரபலங்கள், முக்கிய ஸ்டார் தலைவர்கள் களமிறக்கியும் பாஜக ஒரு இடங்களிலும் கூட வெற்றி பெறவில்லை. ஸ்டாலின் கூறியவாறு நாற்பதும் நமதே என்பதை சொல்லி அடித்து திமுக கூட்டணி நாற்பதுக்கும் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று கிளீன் ஸ்வீப் செய்தது. இதேபோல் இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியும் எதிர்பார்த்ததை விட அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தலில் ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்த காங்கிரஸ் இந்த முறை தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி வாகை சூடியுள்ளது. இந்திய கூட்டணி இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. எனினும் பாஜக இருநூற்றி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்றி தொண்ணூத்தி ஒரு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளதால் ஆட்சி அமைக்க தயாராகி வருகிறது. தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் மற்றும் கூட்டணி கட்சியினர் பிரதமர் மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்று ஆதரவு கடிதம் எழுதி கொடுத்துள்ளதால் வரும் எட்டாம் தேதி பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்வு செய்யப்பட இருக்கிறார். இந்த நிலையில் தமிழகத்தில் பாஜக தோற்றாலும் மத்தியில் பாஜக ஆட்சி அமைவதை கொண்டாடும் வகையில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா பட்டாசு வெடித்தும் லட்டு ஸ்வீட்கள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். தற்போது இது தொடர்பான வீடியோ இணையத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. சென்னை கமலாலயத்தில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா பட்டாசு கொளுத்தும் வீடியோ இணையத்தில் வெளியாகியுள்ளது. இதில் பாஜக தொண்டர்கள் கோஷம் எழுப்பினர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.